5:40 ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட துவக்கிக்கலாம். கைகள் நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம். ரமண மந்திரம் 3 முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரையும் வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து பாடல். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமானை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் சாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நேற்று வந்து இந்த வெள்ளையான கோட்டை வந்து இந்த கோட்டை வாயில் வந்து பாற்கடல்ல அலை எழுந்தது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பாடலோட முடிச்சிருந்தோம். இன்றைக்கு வந்து இந்த பாடல் 120. புள்ளியம் புறவு இறை பொருந்தும் மாளிகை தள்ள அருண் தமனிய தகடு வேய்ந்தன எள்ள அருண் கதிரவன் இளவயிர் குழாம் வெள்ளியம் கிரிமிசை விழுந்தது போலுமே. வெள்ளியம் கிரிமிசை விழுந்தது போலுமே. புள்ளியம் புறவு இறை பொருந்தும் மாளிகை தள்ள அருண் தமனிய தகடு வேய்ந்தன எள்ள அருண் கதிரவன் இளவயிர் குழாம் வெள்ளியம் கிரிமிசை விழுந்தது போலுமே. விருந்ததுன்னு இருக்கு, விழுந்ததுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன், இல்ல விரிந்ததுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே விரிந்தது அதுதான் கரெக்டா இருக்கும். இந்த இடம் விரிந்ததுன்னு மாத்திக்கோங்க. சரி, இது இந்த பாடல் எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து ஒரு மாளிகையை குறிக்கிறாங்க. அது என்ன மாளிகைன்னா மாடப்புறா இருக்கிற மாளிகை. அந்த மாளிகை எப்படி இருக்கு? தங்க தகடுகள் வேய்ந்திருக்கு. வெள்ளை நிற மாளிகை, அது மேல தங்க தகடு வேய்ந்திருக்கு. இந்த வெள்ளை நிற மாளிகை மேல தங்க தகடு வேய்ந்திருக்கிற காட்சிக்கு ஒரு ஓமை சொல்றாங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னா, பனிமலையான வெள்ளியங்கிரி மலை, அதாவது கைலாய மலை, அந்த மலைக்கு மேல அப்படியே காலை கதிரவனுடைய கிரகணங்கள் அப்படியே விழுது, தங்க கலர்ல பொன்னிற கிரகணங்கள் விழுது. அதை வந்து ஓமையா சொல்றாங்க. அந்த வெள்ளி பனிமலை மேல தங்க நிற சூரிய கிரகணங்கள் விழறது. இந்த வெள்ளை மாளிகை மேல தங்க தகடுகள் பொருத்தப்பட்டிருக்கிறதுக்கு ஓமையா சொல்றாங்க. அந்த மாளிகைக்கு அடையாளமா வந்து புறாக்கள் அமர்ந்திருக்கிற மாளிகை. அதுவும் எப்படிப்பட்ட புறான்னா புள்ளி அம் புறவு இறை, புள்ளி அம் புறவு இறை, புள்ளி புள்ளி அழகிய புறா தலைவன் இறை, அதாவது இறைன்னு சொன்னா தலைவன் அரசன், புள்ளி கொண்ட அழகிய புறாவின் அரசன் அப்படின்னா புறாவின் அரசன் அப்படிங்கிறது மாடப்புறாவை குறிக்குமா, அப்படிதான் விளக்கம் கொடுத்துருக்காங்க பல புத்தகங்கள்ல. அப்போ அழகான புள்ளிகள் கொண்ட மாடப்புறா, அது பொருந்தும் மாளிகை, அது வந்து அமர்ந்திருக்கிற மாளிகை. அந்த மாளிகையில தள்ள அருந்தமனிய தகடு வேந்தன, நீக்க முடியாத மாதிரி வந்து நல்லா என்ன சொல்றது வலிமையா பொருத்தப்பட்டிருக்குது. தமனிய தகடு, தமனியம் அப்படின்னா தங்கம். தள்ள அருந்தமனிய தகடு வேந்தன, மேல வந்து தகடு வேயப்பட்டிருக்கு, தங்க தகடுகள் பொருத்தப்பட்டிருக்கு. எள்ளாரும் கதிரவன், எள்ளுதல் அப்படின்னு சொன்னா குறை சொல்லுதல் இல்ல கேலி செய்தல், எள்ளி நகையாடினான் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படி எதுவுமே சொல்ல முடியாத கதிரவன், எல்லாரும் கதிரவன், யாராலையும் கேலி செய்ய முடியாத இல்ல குறை சொல்ல முடியாத கதிரவன். இளவெயிர் குழாம், இந்த குழாம் குலம் இதெல்லாம் வந்து ஒரே பொருள் தான், கூட்டம்னு அர்த்தம். இளவெயிர் கூட்டம், ஒவ்வொரு கிரகணமா வருது இல்லையா, நிறைய கிரகணங்கள் அப்படியே அந்த வருது, அதனால இளவெயிர் குழாம் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. வெள்ளியங்கிரி மிசை விழுந்தது போலுமே, விரிந்தது போலுமே. வெள்ளியங்கிரி, வெள்ளி அம்கிரி, வெள்ளி அழகிய மலை, கிரி அப்படின்ற வார்த்தைக்கு மலை அப்படின்னு போறது. வெள்ளி அழகிய மலை, இந்த இடத்துல கைலாயத்தை தான் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தமிழகத்துல ஒரு மலைக்கு பேர் வெள்ளியங்கிரின்னு இருக்கு, ஆனா இது தென் கைலாயம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இது இந்த இடத்துல கைலாயத்தை குறிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெள்ளியங்கிரி மிசை விழுந்தது போலுமே, விரிந்தது போலுமே. இந்த பாடல்ல தான் புள்ளியம் புறவியரை பொருந்தும் மாளிகை, தள்ள அருந்தமனிய தகடு வேந்தன, எள்ள அருங்கதிரவன் இளவெயிற் குழாம், வெள்ளியங்கிரி விசை விரிந்தது போதுமே. இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா கேட்கணுமா? இது வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே கண்ணு மூடி ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அப்படியே வெள்ளி பனிமலை ரொம்ப அழகா இருக்கு, அதுல வந்து அப்படியே காலை வெயில் கதிர் தங்க கலர்ல விழுது. இந்த காட்சி எவ்வளவு அழகா இருக்குன்னு ஒரு நிமிடம் அப்படி கற்பனை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும் கேட்கணும்னா சொல்லுங்க. சரி, இந்த எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் போயிடலாம்.
படம் சும்மா எடுத்தேன். எதுக்குன்னா வந்து தூலம் உத்திரம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வருது. இந்த உத்திரம் அப்படிங்கிறது இங்க இருக்கிறவங்க யாரும் பார்த்திருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த தூணுக்கு மேல இப்படி குறுக்கா சில கட்டைகள் போகுது இல்லையா, இங்க இதற்கு பேர் உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூண்கிறது நெட்டு குத்தா நிற்க வைக்கப்பட்டிருக்கும், உத்திரம் அப்படிங்கிறது படுக்க வைக்கப்பட்டிருக்கும் தூண்களின் மீது. அதற்கு மேலதான் வந்து மேல தளம் விட்டத்தை அமைப்பாங்க. அந்த உத்திரக்கட்டைகளை பத்தி இங்க நிறைய பாடல்கள்ல வருது. அதனால வந்து இந்த படத்தை எடுத்த உத்திரக்கட்டைங்கிறது இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்க நமக்கு இந்த வேதிகை அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க இல்லையா, அது வந்து இங்க இப்படி தாமரை மாதிரி வருது. தூண் மேல வந்து ஒரு சதுரமாவும் தாமரை மாதிரியான வடிவம் இருக்கு இல்லையா, அதை தான் வேதிகை கட்டை அப்படின்னு, போதிகை கட்டை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சரி, அதுவும் இந்த படத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த படத்தை எடுத்தேன். இப்போ பார்க்கலாம். வைர நல் கால் மிசை மரகத துலாம் செய்தர போதிகை கிடத்தி சித்திரம் உயிர் பெற குற்றிய உம்பர் நாட்டவர் அயிர் உற இமைப்பன அளவு இல் கோடியே. இப்போ வந்து உள்ள கோட்டைக்குள்ள போறோம். அங்க வந்து என்ன இருக்கு அப்படின்னா வைர நல் கால் மிசை, வைர கால்னு சொன்னா தூண், நல்ல வைர தூண்கள், அதுல மிசைனா அதில் மரகத துலாம், மரகதத்தால பண்ணப்பட்ட துலாம். துலாம்ன்றது உத்திரக்கட்டை, வைரத்துல தூணா உத்திரக்கட்டை வந்து மரகதத்தால பண்ணிருக்குமா. செய்யற போதிகை கிடத்தி, செய்யறனா வந்து குற்றம் இல்ல மாசு அப்படின்னு வருது. இங்க வந்து அப்படி வந்து கொஞ்சம் சரியா பொருந்தாமல்லாம் இல்லாம நல்லா குற்றம் இல்லாம சரியா பொருந்தும் வரை செய்யற அப்படின்னா குற்றம் இல்லாமல் போதிகை கிடத்தி. போதிகைன்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். விட்டம், அந்த அந்த விட்டம் இல்லை, அந்த தூணுக்கு மேல வந்து இந்த சதுரமா இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து புத்தகத்துல கூட கொடுத்துருக்காங்க. அது கீழ் நோக்கிய வாழைப்பூ வடிவம்லாம் அமைந்திருக்கும்னு. இதோ இந்த தூண்ல இப்படி இருக்கு இல்லையா, இந்த வாழைப்பூ வடிவம் மாதிரி இதை வந்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போதிகை கிடத்தி, கிடத்தினா படுத்த வாக்குல வைத்து, சித்திரம் உயிர் பெற குற்றிய, சித்திரம் உயிர் பெற குற்றிய, குற்றியன்னா பதித்த. அப்ப கற்களை வந்து பதிச்சு ஏதாவது உருவம் கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கம் மாதிரி புறா மாதிரி எல்லாம் சித்திரம் உயிர் பெற குற்றிய பதிச்சிருக்காங்க. அதை இதையெல்லாம் பாக்குறாங்க. யார் பாக்குறாங்கன்னா உம்பர் நாட்டவர். உம்பர்னா மேலே இருக்கிறவங்கன்னு சொன்னேன், மேலே அப்படின்னு அர்த்தம் உம்பர். வானம் உம்பர்னு, உம்பர் நாட்டவர் அப்படின்னா தேவர்கள். ஐயர் உர இமைப்பன அளவியில் கோடியே. ஐயர் உர அப்படின்னா சந்தேகமா அப்படியே வந்து இமைக்கிறாங்க. இது என்ன நம்மளுடைய வீடா, நம்மளுடைய புஷ்பக விமானமா, இதுவா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இவங்க இந்த தூணுக்கு மேல கிடத்தப்பட்ட இந்த உத்திரக்கட்டையும் போதிகை கட்டையும் வந்து அதுல பதிக்கப்பட்ட கற்களும் பார்த்து அது வானம் வரைக்கும் போயிடுச்சு. அந்த வானம் வரைக்கும் போனதுனால உம்பர் நாட்டவர்களுக்கு இது என்ன நம்ம வீடா என்ன ஏதுன்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஐயர் அப்படின்னா சந்தேகம்.
ஐயம் அப்படிங்கிறது சரியான தமிழ் சொல். உம்பர் நாட்டவர் ஐயிர் உற சந்தேகம் ஏற்பட இமைப்பன, அப்படியே கண் சிமிட்டுறாங்க, சந்தேகத்துல அப்படியே கண்ணை மூடி மூடி திறக்கிறாங்க. இது மாதிரியான விஷயம் வந்து இது ஒண்ணுக்கு வாயில்ல ஒன்னே ஒண்ணு இருக்கான்னா அப்படி இல்லை, அது மாதிரி அளவில் கோடியே, அது மாதிரி நிறைய இருக்கான் அயோத்தி நகருக்குள்ள. வைரநல் கால்மிசை மரகத துலாம் செய்தர போதிகை கிடத்தி சித்திரம் உயிர் பெற குற்றிய உம்பர் நாட்டவர் ஐயிர் உற இமைப்பன அளவியில் கோடியே. இந்த பாடல் பத்தி ஏதாவது கேட்கணும் பேசணும்னா இப்ப பண்ணலாம். சரி, எதுவும் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம், அடுத்து போலாம். சந்திரகாந்தத்தின் தளத்த சந்தன பந்திசை தூணின் மேல் பவள போதிகை செந்தனி மணித்துலாம் செறிந்த தின்சுவர் இந்திர நீலத்தை எண்ணில் கோடியே. சந்திரகாந்தத்தின் தளத்த சந்தன பந்திசை தூணின் மேல் பவள போதிகை செந்தனி மணித்துலாம் செறிந்த தின்சுவர் இந்திர நீலத்தை எண்ணில் கோடியே. இப்ப வந்து சந்திரகாந்த கல்லை வந்து தரையெல்லாம் பதிச்சிருக்காங்களாம். தளத்தை, தளம்னா இடம்னு அர்த்தம். சந்திரகாந்தின் தளத்தை அப்படிங்கிறதுக்கு தளத்தை அப்படின்னா இடத்தில் எல்லாம் அப்படின்னு வந்து வருது. ஸோ தரையெல்லாம் பதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. சந்திரகாந்தம் அப்படிங்கிற ஒரு கல் வந்து ரொம்ப குளிர்ந்த கல், அதுல சந்திர ஒளி பட்டா அதுல இருந்து நீர் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படி ஒரு கல் இருக்கான்றது தெரியல. ஆனா சந்திரகாந்தம்ன்றது வந்து சம்ஸ்கிருதத்திலையும் வந்து நிறைய இடங்கள்ல வருது. அதே மாதிரி தமிழ்ல வந்து இலக்கியங்கள்லயும் அதை பத்தி பாடப்பட்டிருக்கு. அப்படி ஒண்ணு இருக்குன்னு மாதிரி சந்திரகாந்தத்தின் தளத்தை சந்தன பந்திசை, சந்தன மரங்கள், சந்தன தூண்கள், பந்திசை. பந்திசை அப்படின்னு சொன்னா பந்தி அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து எனக்கு தெரிந்து வந்து வரிசை அப்படின்னு ஒரு பொருள். ரெண்டாவது ஒரு பொருள் வந்து தமிழ்ல வந்து சொல்லணும்னா குழு குழுவா, பேட்ச் பேட்ச் பேட்சா. நாம இன்றைக்கு அதை வந்து உணவுக்கு மட்டுமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். பொதுவா முன்னெல்லாம் வந்து கல்யாண வீடுகள்ல வந்து தரையில தான் வந்து உணவு பரிமாறுவாங்க. அதாவது கீழே உட்கார வச்சு பாய் போட்டு உட்கார வச்சு இலையில முன்னாடி உணவு பரிவாங்குவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒருத்தர் எழுந்து போனோடனே இன்னொருத்தர் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுறதுங்கிறதெல்லாம் சாத்தியமா இருக்காது. என்ன ஆகும், எல்லாரையும் எழுப்பிடுவாங்க. எல்லாரையும் எழுப்பிட்டு அந்த உணவு பரிமாறின கூடத்தையே முழுசா அடைச்சிடுவாங்க. அடைச்சிட்டு பெருக்கி தொடச்சி எல்லாம் பண்ணி திருப்பி பாயை போட்டு திருப்பி இலைய வரிசையா போட்டுட்டு அப்புறம் அடுத்த பந்தி ஆட்களை கூப்பிடுவாங்க. அப்படி பந்தி பந்தியா உட்கார்ந்து சாப்பிட்டதுனால அதுக்கு பேர் பந்தி அப்படின்னு ஆயிடுச்சு. இன்றைக்கு பந்தி அப்படின்னாலே சாப்பிடுற இடம் அப்படிங்கிற மாதிரி அந்த சொல் பொருள் தெரிஞ்சு போச்சு. பந்தி அப்படின்னா வரிசை. இங்க அங்க வந்து பேட்ச்ன்னு சொன்னேன், இங்க வந்து வரிசை. சந்தன பந்திசை தூணின் மேல் பவள போதிகை. சந்தன வரிசையா இருக்கு, அந்த தூண் மேல பவள போதிகை. போதிகைன்னா தூண் மேல வைக்கிற அந்த சதுர கற்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். செந்தனி மணி துலாம்.
சிகப்பான தனியான உயர்ந்த அப்படின்னு எடுத்துக்கலாம். தனி அப்படின்றதுக்கு இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். செந்தனி மணித்துலாம் செறிந்த சிவந்த மாணிக்கத்திலான உத்தரம் அப்படின்னு போட்டாங்க. செறிந்த சரி, செந்தன்னு தனி அப்படிங்கிறதுக்கு சிவந்த அப்படின்னு இல்ல, தனிங்கிறதுக்கு செறிந்தன்னு எப்படி வந்ததுன்னு தெரியல, அப்படி பொருள் வராது. செந்து அப்படிங்கிறதுக்கு சிவந்த அப்படின்னு அர்த்தம். சிவந்த தனி மணி துலாம். துலாம் அப்படின்னா உத்திரக்கட்டை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா மேல, அந்த உத்திரக்கட்டை இப்படி குறுக்கா படுக்க வச்சிருக்கிற கட்டை. சிவந்த மணிகள்ல வந்து உத்திர கட்டை செய்திருக்காங்க. சிவந்த மணிகள்லயே உத்திரக்கட்டை செய்திருக்காங்க. துலாம் செறிந்த தின்சுவர், ஓ செந்தனி மணி துலாம் செறிந்த அப்படின்னு போட்டாங்க. மணிகள், சிவந்த மணிகள் செறிந்த ஒரு உத்திரக்கட்டை. அப்புறம் தின்சுவர் இந்திர நீலத்தை, தின்சுவர் இந்திர நீலத்தை அப்படின்னா நல்ல வலிமையான சுவர் கட்டியிருக்காங்க. அந்த அந்த சுவர் முழுக்க வந்து இந்திர நீல கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. இந்திர நீலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கருநீலம் வண்ணம் கொண்ட ஒரு விலை உயர்ந்த கல். ராமனின் கூந்தல் அழகு, அந்த தலைமுடி அழகுக்கு வந்து இந்திர நீலம் ஒத்த குஞ்சியும் அப்படின்னு தான் அந்த பாட்டு ஆரம்பிக்கும். இந்திர நீலம் அப்படிங்கிறது வந்து ஒரு விலை உயர்ந்த கல், ரொம்ப கருமையான கருநீலம் கொண்ட வர்ணம் கொண்ட ஒரு கல். இதெல்லாம் இருக்கிறது எண்ணில் கோடிய. இங்க ஏற்கனவே இதுல சொன்ன மாதிரி இவ்வளவு செழிப்பா இருக்கிறதெல்லாம் வந்து அளவியல் கோடிய, அளவில்லாம இருக்கு அப்படின்னு. இப்ப இங்க வந்து இந்த மாதிரி வந்து சந்திரகாந்தம்லாம் பதிச்சு சந்தன பந்தியெல்லாம் வச்சு பவள போதிகை போட்டு செந்தனி மணி துலாம் தெரிந்த போதிகை, அதாவது போதிகையில உத்திரக்கட்டை, அப்புறம் இந்திர நீலம் பதித்த சுவர், இதெல்லாம் இருக்கிறது வந்து எண்ணில் கோடியே, கோடிக்கணக்குல இருக்கான். இந்த மாதிரி இந்த கோடிக்கணக்குல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா வந்து கவிஞர்கள் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்ற ஒரு விஷயம். அது வந்து தமிழ்ல ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒன்று. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாடல்ல வந்து தூணெல்லாம் வந்து உம்பர் நாட்டவர் பார்த்து கண் சிமிட்டுறாங்க அப்படின்னா வானம் வரைக்கும் மேல போயிடுச்சு தூண், தேவலோகத்துக்குள்ள போயிடுச்சு அப்படிங்கிறது. அது வந்து இதெல்லாமே கொஞ்சம் உயர்வு நவிற்சி அணி தான். நிஜத்துல அவ்வளவு உயரம் கட்ட முடியுமா, அப்படி இருக்குமா அப்படின்னா இது வந்து உயர்வு நவிற்சி அணி. அது மாதிரி இந்த மாதிரி கோடிக்கணக்கான இது வந்து இருக்கு அப்படிங்கிறதும் உயர்வு நவிற்சி அணி. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
இல்லைங்க ஐயா. டூரிஸ்ட் மாரி ஆயிட்டோம்.
<laughs>
சுற்றுலா வந்திருக்கோம் இவங்க.
அயோத்தியை சுத்தி சுத்தி பாக்குறோம், இன்னும் கதைக்குள்ள போக முடியல. ராமர் இன்னும் எப்போ வருவாருன்னே தெரியல. ஆனா அயோத்தியும் அழகாதான் இருக்கு.
அயோத்தி போறோம், உம்பர் நாட்டுக்கு போறோம்.
ஆமா,
நல்லா இருக்கு ஐயா.
இப்போ வந்து அடுத்தது பாடக காலடி பதுமத்து ஒப்பன சேடரை தழியின செய்ய வாயின நாடக தொழிலின நடுவு துய்யன ஆடக தோற்றத்து அளவு இல்லாதன, அளவு இல்லாதன. இந்த பாடக காலடி பதுமத்து ஒப்பன, அது வந்து பாடக காலடி அப்படிங்கிறதுக்கு வேலைப்பாடமைந்த தூண்களின் அடிப்பக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கால் அப்படின்னா தூணு, பாடகம் அப்படின்றது வந்து காலில் அணியக்கூடிய ஒரு கொலுசு மாதிரியான ஒரு அணிகலன். இங்க ஆனா என்ன பண்ணிட்டாங்க, பாடக காலடி அப்படின்னா வந்து தூணோட அடியில பாடகம் அமைந்தது மாதிரி அப்படின்ட்டாங்க. தூணோட காலில் வந்து கொலுசு போட்ட மாதிரி அழகான வேலைப்பாடுகள் இருக்கு. அது எப்படி இருக்குன்னா பதுமத்து ஒப்பனை. பதுமம் அப்படின்னா பத்மம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த பத்மம் அப்படிங்கறத இங்க பதுமம்னு சொல்லிட்டாங்க. பத்மம் அப்படின்னா தாமரை, பதுமத்து ஒப்பனை. அப்புறம் சேடரை தழியின, சேடன் அப்படின்னா சேஷன் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை. அது அது என்ன ஆயிடும்னா வருஷம் அப்படிங்கிறது வருடம் அப்படி ஆகிற மாதிரி ஷானாவை நிறைய இடங்கள்ல டா போட்டுருவாங்க. சேடரை தழியின, சேஷன் அப்படின்னு சொன்னா ஆதிசேஷன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தூண் இருக்கு இல்லையா, தூணை வந்து அப்படியே மேலாக்க நிக்க வச்சாங்கன்னா அதை கீழே சாஞ்சிடும். அதனால என்ன பண்ணுவாங்க, கீழே தொலையிட்டு ஒரு கீழே வரைக்கும் நல்லா அதை வந்து என்ன சொல்றது அஸ்திவாரம் மாதிரி போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா. அப்படி அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. அது எங்க வரைக்கும் போயிடுச்சுன்னா நாகலோகம் வரைக்கும் போயிடுச்சான். பாதாளம்ன்றது வந்து நாகலோகம், அங்க வந்து பாம்புகள் தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த பாம்பு லோகத்துக்கு வரைக்கும் போயிடுச்சு. அங்க போய் அந்த பாம்புகளை தழுவி இருந்துதான் அந்த காலின் அடி. சேடரை தழியின, தழி அப்படின்னு சொன்னா தழி அப்படின்னா தழுவு அப்படின்னு அர்த்தம். தழியின இது வந்து அளவிடை, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஈ தழி ஈ அப்படின்ற ரெண்டு எழுத்து இருக்கு. அதனால அந்த ஈ அப்படின்ற சப்தத்தை மூணு மாத்திரை ஒலிக்கணும். தழியின செய்ய வாயின நாடக தொழிலின, செய்ய வாயினா செம்மையாக செய்யப்பட்டிருக்கின்றன அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எப்படி வந்தது அப்படிங்கிற அர்த்தம் கொஞ்சம் புரியல. அப்புறம் நாடக தொழிலின, அதை வந்து நாடு அகம் தொழிலின அப்படின்னு வந்து எல்லாரும் விரும்பி காணும் தொழில் திறம் உடையனவாகவும் அப்படின்னு ஒரு அர்த்தம் கொடுத்திருக்காங்க. நாடு அக தொழிலின அப்படின்னு. நாடுதல் அப்படின்னா விரும்புதல் அப்படின்னு ஆயிடும். அகம் தொழிலின அப்படின்றது வந்து தொழிலின அப்படின்றது வந்து தொழில் வேலைப்பாடு அமைந்தனன்றது வருது. அகம் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் அப்படிங்கிற பொருள் எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனா இந்த சொற்றொடருக்கு நாடக தொழிலின நாடு அகம் தொழிலின யாவரும் விரும்பி காணும் தொழில் திறம் உடையது அப்படின்னு போட்டாங்க. நடுவு துய்யன, துய் அப்படின்னா தூய்மையானது, நடுவுன்னா நடப்பட்ட இடம், நடப்பட்ட இடம் எல்லாம் தூய்மையா இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆடக தோற்றத்து, ஆடகம் அப்படின்னு சொன்னா தங்கம், ஹாட்டகம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை, அது வந்து தமிழ்ல ஆடகம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல பாடல்ல வந்துரும். இன்னும் கேட்டா இந்த பித்தலாட்டம் அப்படின்றாங்க இல்லையா, பித்தளைய ஹாட்டகமா மாத்துறேன் அப்படின்னு ஏமாற்றுவாங்க, அதுதான் பித்தளை ஹாட்டகம். அந்த பித்தளை ஹாட்டகம் தான் வந்து பித்தலாட்டம் ஆயிடுச்சு. ஆடக தோற்றத்தை அளவு இல்லாதன, அளவு இல்லாதன, இந்த தங்கம் மாதிரி இருக்கு, தங்கத்தால செய்யப்பட்டதா இருக்கு ஆடக தோற்றத்தை அளவு இல்லாதன, இதுவும் அளவே இல்லாம இருக்கான். பாடக காலடி பதுமத்துவப்பன சேடரை தழியின செய்ய வாயின நாடக தொழிலின நடுவு துய்யன ஆடக தோற்றத்தை அளவு இல்லாதன. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணும் பேசணுமா?
ஆடக அப்படின்னு தங்கம் ஐயா.
ஆமா, ஆடக அப்படின்றது அந்த இந்த இந்த பாடல் வந்து ஏற்கனவே நம்ம கம்பராமாயணம் பார்க்கும்போது ஓகே பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடக மால்வரை அன்னது தன்னை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் அந்த பாடல். அதாவது தங்க மலை மாதிரி இருந்த அந்த சிவ தனுஷை சீதையுடைய அந்த சூடகம் அணிந்த கைகள் கொடுக்கும்போது ஏடவில் மாலை என்ன எடுத்தான் அப்படின்னு, அதாவது அந்த என்ன சொல்றது, அந்த வில்லை எடுக்கும்போது ஏதோ சீதை வந்து ஒரு மாலையை கொடுக்குறாங்க, அதை நான் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட எடுத்தாரு. ஏடவில் மாலை, சும்மா அப்படி மலர் உதிர்கின்ற ஒரு மாலையை வாங்குற மாதிரி அப்படின்னு அந்த பாடல்ல கூட இது ஆடக மால்வரை என் அன்னது தன்னை அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆட்டகம் அப்படின்னா ஆட்டகம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை, அது தமிழ்ல ஆடகம் அப்படின்ட்டு. ஆடகம் அப்படின்னா தங்கம்.
நன்றி ஐயா.
ஆடகம்னா தங்கம், தமனியம்னா தங்கம், இரண்யன்னா கூட தங்கம். நிறைய வார்த்தை இருக்கு தங்கத்துக்கு. சரி, வேற எதுவும் கேட்கணுமா பேசணுமா?
எப்போ ஐயா தசரதனை பார்க்க போறோம்?
அயோத்தி சுத்தி முடிச்சதும் முதல்ல அரசியரெல்லாம் பார்ப்போம்.
இல்ல
அரசியரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தசரதரை போய் பார்ப்போம்.
உண்மையிலேயே இப்போ நம்மளும் அந்த பழைய காலத்து புலவர்கள்லாம் அரசனை பார்க்க போனோம்னா நிறைய வாய் காப்பர்ல பார்த்துட்டு அங்க அனுமதி வாங்கி இங்க அனுமதி வாங்கி கடைசியில போவோம்.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி தான் இருக்கு.
அது மட்டும் இல்ல, அந்த கால புலவர்கள் அது மட்டும் கிடையாது. வைணவத்துல வந்து எப்போ இந்த ஆண்டாள் பாசுரம் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பக்தர்களை கூப்பிட்டு போறாங்க, குளிக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க, வாயிற்கா போன கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நப்பின்னை பிராட்டி கூட இருக்கிற தாயாரை சேவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில தான் வந்து கிருஷ்ணனை சேவிக்கிறாங்க. அது மாதிரி வந்து முதல்ல போய் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அப்புறம் வந்து அரசியரை பார்த்து அதுக்கப்புறம் தான் தசரதரை போய் பார்க்க முடியும்.
சரிதாங்க.
நல்லது நல்லது. வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னா முடிச்சுக்கலாம். நல்லது. எல்லாரும் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கும் அவசியம் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.